Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எஸ்டர்டே வந்து ஒரு வீடியோ உங்களுக்காக போட்டிருந்தேன். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் கூட எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு ஓரளவுக்கு கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக உங்களுக்காக ஒரு கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வர்றதும் இருக்குது, ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வர்றதும் ஒரு அஞ்சு சாரி கிட்டே இருக்குது. இது சிக்ஸ் ஹண்ட்ரடா அப்படின்லாம் பார்க்காதீங்க. ரேட் ஒன்று தாறுமாறாக வரக்கூடியது. அதில் பாதி விலையை நான் கம்மி பண்ணி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போதைக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வர்றதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அதாவது ஒரு சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா, ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா ரேட்டு கம்மியாகும், கண்டிப்பாக ரேட்டு கம்மியாகும். அது எல்லாமே ரேட் என்னன்றதை நான் வாட்ஸ்அப்பில் ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டேன். இது வந்து சிங்கிள் சாரியோட ரேட் மட்டும் சொல்கிறேன். ஹோல்சேலாக எடுக்கும்போது ரேட் கண்டிப்பாக கம்மியாகும். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அந்த சிங்கிள் சாரி ரேட்டு சொல்கிறேன். ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சிலே வர்றது. சாரி எல்லாமே சூப்பராக இருக்கும். இது மட்டும் நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். நம்ம இப்போதைக்கு அந்த ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் இப்போ பார்க்கலாம். பாருங்களேன், சூப்பராக இருக்கா? வெறும் நானூறுரூபா. இதை நான் அறநூறுபாய்க்கு தாராளமாக விற்கலாம். ஆனால் ஓகே, நான் என்ன ரேட்டு சொன்னேனோ அதே தான். இது வந்து காமனாக செல் பண்ணுறது. ஹோல்சேலுக்கு கூட இவ்வளோ ரேட்டு கம்மியாக வராது. அதாவது வாங்கும்போது கூட இவ்வளோ ரேட்டு கம்மியாக வராது. பட் நான் உங்களுக்கு இப்படி ஒரு சூப்பரான ரேட்டில் நான் உங்களுக்கு தர்றேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அந்த இதெல்லாம் பாருங்களேன், இது எப்படி சொல்கிறது, நல்லா திக்காகவே இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பே இல்லைங்க நானூறுரூபாய்க்கு செம்மையான ரேட்டில். ஓகே, இன்னும் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச். உருவம்லாம் இல்லை, பார்டரும் ஒரு சிலதில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பெரும்பாலும் பார்டர் தெரியல. ஸோ இதில் எதுக்கும் பார்ப்போமே, இதுலேயும் பார்டர் இல்லை. ஸோ இதில் வந்து பார்டர் வராதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்தா தான் தெரியும். இதுக்கும் அந்த இதுலேயும் பார்ப்போமா? ஒரு சில இதில் பார்டர் இருக்குது, ஒரு சில இதில் இல்லை. பட் இது வந்து நம்ம ஃபுல்லாலாம் பிரித்து பார்க்க முடியாது, அது சிரமத்தை உண்டாக்கிரும். இதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்களேன், பலமான ரேட்டில் வரக்கூடியது. பட் நம்ம உங்களுக்கு ரேட்டெல்லாம் குறைச்சாச்சு. ஸோ இதை பாருங்கள், இது பிளேன் மாதிரியே வரும் பார்க்குறதுக்கு. இது ஆவரேஜாக வந்து ஃபைவ் ஃபிஃப்டி இந்த மாதிரி சொல்லுவாங்க கடைகளில். எழுநூற்றம்பது ரேஞ்சில் வர்றது. சூப்பராக இருக்கா? சூப்பரான கலர் பாருங்கள். சும்மா இதை மைல்டாக தான் காட்ட முடியும், கண்டிப்பாக வந்து ஃபுல் வியூ வந்து காட்ட முடியாது. இதெல்லாம் பாருங்கள், சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் வர்றது.
பொதுவாக வந்து இந்த மாதிரியான சாரீ வந்து நீங்கள் கடையில் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி தான் பார்க்க முடியும். ஃபுல்லாலாம் ஓப்பன் பண்ணி காட்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதை மடிக்கிறதுக்கே போதும் போதும்னு ஆயிரும். அந்த ஒரு ரீசன்னாலே வந்துட்டு பெரும்பாலும் விரித்து காட்ட மாட்டாங்க. அதிகமாக பை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒரு சாரீ வந்து ஜஸ்ட்டு காமிப்பாங்க, விரித்து காட்டுவாங்க. ஆனால் வந்துட்டு நார்மலாக ஒன்று ரெண்டு சாரீ வாங்குறதுக்கெலாம் வந்துட்டு பெரும்பாலும் விரித்து பார்க்கவும் மாட்டாங்க. கஸ்டமரும் அப்படி பார்க்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு சாரீ அந்த கலர் மட்டும் தான் பார்ப்பாங்க. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் எல்லோரும் பார்க்குறாங்க. நமக்கு ஷுவராக தெரியல. ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்ச், அதாவது ரீட்டைல் ரேட்டு தான் சொல்கிறேன். ஹோல்சேலுக்கு குறையும் தான் ரேட்டு, கண்டிப்பாக குறையும். ஏன் அப்படின்னா இது இந்த கேட்டகரியே கிடையாது. இது வந்து சாஃப்ட் சில்க் மாதிரி வரக்கூடியது. ஆயிரத்தி நூறு தொள்ளாயிரம் இந்த ரேஞ்சில் வரக்கூடியது. பட் நான் உங்களுக்கு வெறும் அறநூறுபாய்க்கு தரேன். கண்டிப்பாக இதோட வேல்யூ வந்து நிறைய பேருக்கு தெரியும், இது இந்த ரேட்டுக்கு கிடைக்காது அப்படின்றது. பட் நான் உங்களுக்கு தர்றேன். கலரும் செம்மத்தியாக இருக்குங்க, செம்மத்தியாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு முகப்பில் பார்டரோடய வருது. இது வந்து பார்டர் சைடு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. தான் பார்டர், அழகான கலருங்க. இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்றது தெரியல. பட் நான் இதே மாதிரியான colour seven fifty to eight fifty ரேஞ்சுக்கு நான் செல் பண்ணியிருக்கேன் நான் செல் பண்ணியிருக்கேன். இப்போது வெறும் செவன் ஹண்ட்ரட். இது டேமேஜ் எல்லாம் நினச்சிடாதீங்க. இந்த சாரியோட அந்த எண்டு, அதாவது ப்ளவுஸ் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் லேசாக அந்த மாதிரி வரும். இது காமனாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான், டேமேஜ்ன்னு நினச்சிடாதீங்க. இந்த சாரீ நான் செல் பண்ணியிருக்கேங்க கிட்டத்தட்ட அறநூற்றம்பது ஏழு சாரி ஏழ்நூற்றம்பது டு எண்ணூறு இந்த ரேஞ்சில் நான் செல் பண்ணியிருக்கேன். இந்த இதுவுமே கூட இதுவுமே கூட இதே மாதிரியான மாடல் நான் சென்ட் பண்ணியிருக்கேன். கஸ்டமர்ஸும் கூட வாங்கியிருக்காங்க. இப்போ நான் இதை வந்து வெறும் அறநூறுபாய்க்கு கொண்டு வந்திருக்கேன். ஹோல்சேல்னால் இன்னும் ரேட்டு கம்மியாகும் தான், ஒரு ஐம்பது கம்மியாக்கலாம் ஒரு ஃபைவ் சாரிக்கு. இதெல்லாம் பாருங்கள், எங்கப்பா வெறும் அறநூறுவா. எதுவும் மட்டமான குவாலிட்டியும் இல்லை, எதுவுமே கிடையாது, எந்த இஷ்யூவும் இல்லை. இதெல்லாம் வெறும் அறநூறுபாங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதான் ஃபுல் கலெக்ஷன்ஸ், ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. Okay, thank you friend.